பரம்பரையில் இருக்கிறவங்க சேர்த்தா தானே இன்னைக்கு உங்களுக்கு சொத்து.
ம்.
அதே மாதிரி பாவம் புண்ணியம் கிடைக்கிற நல்லது கெட்டது எல்லாமே யார்கிட்ட நம்ம கவனத்தோட இருக்கணும், எந்த இடத்துல நம்ம தவற விட்டோன்ற பாடத்தை நல்லவங்க கூட சொல்லிக் கொடுக்க முடியாது.
ம்.
அது கெட்டவங்களால மட்டும்தான் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியும்.
கெட்டவங்க. ம்.
நல்லவங்க எப்படி மேலே வரணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க, யாரை நம்பணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க.
வரணும்.
கெட்டவங்க யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது ரெண்டும் தான். கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, இந்த இவங்களால அவங்களோட உத்தியோகத்தை மறக்கவே முடியாது. மற்றவங்க மாதிரி கிடையாது அவங்களுக்கு.
ம். ம்.
ஓகேங்களா? எல்லாம் பாசிட்டிவ் நெகட்டிவ் சைட்லயும் எல்லாம் சேர்த்து தான் சொல்றேன். ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டு வெளியே வந்து வந்துட்டு எப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு விடுவாங்க தெரியுமா?
சார், நீங்கள் சொன்ன டீட்டெயிலாம் கேட்டால் ஒரு பயங்கர பிரமிப்பாக இருக்குது எனக்கு. எனக்கு ரெண்டு மூணு சந்தேகம் இருக்குது சார். நான் ஃபஸ்ட்டு ஒன்று கேட்டுறேன்.
ஓகே,
அந்த ஒரு எடுத்துக்காட்டு சொன்னீங்கல்ல, ஒரு குழந்தை வந்து குண்டா இருக்குது பிறக்கிறப்பயே, அதோட பரம்பரை அவங்க அப்பா அவங்க தாத்தான்னு சொன்னீங்க. இப்போ அந்த குழந்தை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அந்த சாப்பாட்டு முறையோ இல்லை உடல் பயிற்சியோ செஞ்சு அதை வந்து சரி செஞ்சுக்க முடியும்.
ஆமா,
எந்த அளவுக்காவது ஓரளவுக்கு சரி செஞ்சுக்கலாம். அந்த குழந்தை முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் அதோட பரம்பரையில் அதை மாற்றுறதுக்கான வழி இருக்குது.
சரிங்க.
இப்போ இந்த கர்மாவையும் வந்து அந்த பாவ புண்ணியங்களையும் வந்துட்டு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க அதை எப்படி மாற்றிக்க முடியும்? அது அவங்க இதில் இருக்குமா? அவங்க கட்டத்தில் இருக்குமா?
எப்படி மாத்திக்க முடியும்?
ஆ.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு அதை பத்தி புரிஞ்சுக்கிறது.
ம், ம், ம்.
என்ன புரிஞ்சுக்கிறது? கர்மா ஒன்று சும்மா ஒன்றும் வரல.
வரல. ம்.
ஒன்று நம்ம முன்னாடி பண்ணியிருப்போம், இல்லை நம்ம மூதாதையர் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதுக்கு நான் வந்து ரொம்ப எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன்.
ம்.
யாருக்காச்சும் எதிர்பாராமல் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல விஷயம் நடக்குதுங்க, ஆனால் அதை வந்து அவர் எதிர்பார்க்கல.
ம், ம்,
நல்லா கவனிங்க, ஒரு சூழல் சொல்கிறேன்.
ம்.
எதிர்பார்க்காம ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஆ அதிர்ஷ்டம், அதான் லக்கு.
அதிர்ஷ்டம் அப்படிங்கிறீங்களா? ஆ. ஆ, ஆ.
எதிர்பார்க்காம ஒரு வெளிநாட்டு டூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, எதிர்பார்க்காம வந்து ஒரு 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 ப்ராப்பர்ட்டி ஒன்று கிடைக்கிறது, எதிர்பார்க்காம ஒரு பண வரவு கிடைக்கிறது, எதிர்பார்க்காம வந்து ரொம்ப நாள் பேசிகிட்டு இருக்க, அதாவது ஒரு மனுஷன் தொடர்பில் இருப்பாங்க, அவங்களோட தொடர்பு திடீர்னு கட்டாயிருக்கும், ஏதோ மனஸ்தாபத்தினாலும் கட்டாயிருக்கும்.
ம். ம், ம். ம். ம், ம். ம்.
திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு வருஷம், அஞ்சு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு திடீர்னு அந்த நபரே ஃபோன் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
ஓகேங்களா? வருத்தம் இருக்கும் அவங்க நம்மகிட்ட பேசலன்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஆனால் அந்த நபர் வந்து மறுபடியும் பழக்கத்தில் வருவாங்க, இவங்க ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க.
பேசலன்ட்டு. ஆமா.
அந்த மாதிரி உறவுகள் சார்ந்து, உணர்வுகள் சார்ந்து, படிப்பு சார்ந்து, அறிவு சார்ந்து, பொருள் சார்ந்து, எது சார்ந்தோ உங்களுக்கு எதிர்பாராமல் ஒரு விஷயம் கிடைக்குதுன்னு வச்சுங்க.
ம். ஆமா.
நல்ல விஷயம் கிடைக்குதுன்னா டக்குன்னு எல்லாரும் எல்லாருடைய வாயில இருந்தும் டிஃபால்ட்டாக ஒரு வார்த்தை வரும். என்னன்னு தெரியுங்களா?
ம்.
கொடுத்து வச்சோம் பண்ணி யோசிக்காம சொல்லுவாங்க.
குடுத்து வச்சோம். ஆமா. ஆமா, ஆமா.
ஓகேங்களா? நீங்க நீங்க நம்மளுடைய பண்டைய மனிதர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வெறும் அந்த பேச்சு வழக்கு சொல்றதுக்கு பாருங்க, அதுலேயே இயற்கையினுடைய தத்துவத்தை பேசக்கூடியவங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா? கொடுத்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
கொடு கொடுத்து வைப்பது அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க கொடுத்து வச்சிருக்கணும், ஏற்கனவே நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்.
ம், ம், ம். வச்சிருக்கணும்.
எப்ப கொடுத்து வச்சது? இப்ப கொடுத்து வச்சதா, இல்ல இதுக்கு முன்னாடி கொடுத்து வச்சதா?
நாடி குடுத்து வச்சதா?
இவ்வளோதான் கேள்வி.
ம். ம்.
ஓகேங்களா? அப்போது ஒன்று உங்கள் பரம்பரையில் யாரோ கொடுத்து வச்சிருக்கணும். பரம்பரையில் இருக்கிறவங்க சேர்த்தா தானே இன்னைக்கு உங்களுக்கு சொத்து.
ம்.
அதே மாதிரி பாவம் புண்ணியம் கிடைக்கிற நல்லது கெட்டது எல்லாமே பரம்பரையில் இருக்கிறவங்க சேர்த்து வச்சிருந்தா தானே.
ஆமா.
இல்லை நீங்கள் முற்பிறவியில சேர்த்து வச்சிருக்கணும். இந்த ரெண்டு கான்செப்டும் ஒன்று, ரெண்டு ஒன்று தான்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? அதுக்கு பேர் தான் கொடுத்து வைக்கிறது.
கொடுத்து வச்சிரு.
ஓகேங்களா? எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயம் நன்மையோ தீமையோ நம்ம என்ன சொல்கிறோம்?
ம்.
கொடுத்து வைக்கணும்னு சொல்கிறோம். கொடுத்து வைக்கணும்னா எதிர்பாராமலாம் நடக்கலை, ஏற்கனவே நாம் செய்த வினைக்கான பதிவை தான் நாம் சுமந்து கொண்டு இருக்கின்றோம்.
ம். ம். இருக்கணும்.
அதை நீங்கள் வந்து கர்மா மூலியமா நம்மளோட கர்மாவோட அது சம்மந்தப்பட்டதா, நம்ம கர்மாவோட அது நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடியுமா?
ம். ம். ம்.
அதுக்கு நீங்கள் என்ன சார் எவிடன்ஸ் கொடுக்க முடியும், என்ன சார் சாம்பிள் கொடுக்க முடியும்னா அவங்க அவங்களுடைய கர்மா என்னன்றதை பாருங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அது மூலியமாவே அவங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கிடைக்கும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் இப்போ நம்ம செவ்வாய் கர்மாக்கு சொன்னோம், என்னென்ன நாலு நட்சத்திரம் சொன்னோம்?
ஆமா.
கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி சொன்னோம்.
புறம் ரேவதி ஆமா.
கரெக்டுங்களா? இப்போ இந்த நான்கு நட்சத்திரத்துக்கும் நன்மை தீமை, அதாவது புண்ணிய பலனாக இருக்கலாம் அல்லது பாவ பதிவாக இருக்கலாம்.
ம். ம்.
அது யார் மூலியமா நடக்கணும்? செவ்வாய் மூலியமாக தான் அவங்களுக்கு கிடைக்கணும். செவ்வாய்ன்றது ஜஸ்ட் மீடியம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? நீங்கள் இந்த நான்கு பேரையும் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க.
ம்.
அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களால மறக்கவே முடியாத நபர்கள்.
ம். ம்.
ஓகேங்களா?
ம்.
மறக்க முடியாத நபர்கள்ல ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம்.
ஒன்று வந்து காட்ஃபாதர், அதாவது நம்மளுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க, நம்மளை தூக்கி விட்டவங்க, நம்மளை வளர்த்து விட்டவங்க, நம்ம இன்னைக்கு ஒரு நிலைமையில இருக்கிறோன்னா அதுக்கு காரணமாக இருக்கிறவங்க.
ம். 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 ம்.
கரெக்டுங்களா?
ஆமா.
இன்னொருத்தவங்க துரோகி. ஓகேங்களா? மாட்டி விட்டவங்க, பிரச்சனையில மாட்டி விட்டவங்க, அல்லது எதிரி.
ம். எதிரி.
ஓகேங்களா? அவங்களையும் நம்மளால மறக்கவே முடியாது இவங்க.
ம்.
ஏன்னா எதிரியும் துரோகியும் நமக்கு மிகப்பெரிய பாடத்தை சொல்லி கொடுப்பாங்க. யார்கிட்ட நம்ம கவனத்தோட இருக்கணும், எந்த இடத்துல நம்ம தவற விட்டோன்ற பாடத்தை நல்லவங்க கூட சொல்லிக் கொடுக்க முடியாது.
இருக்கணும். ம்.
அது கெட்டவங்களால மட்டும்தான் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியும்.
கெட்டவங்க. ம்.
நல்லவங்க எப்படி மேலே வரணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க, யாரை நம்பணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க.
வரணும்.
கெட்டவங்க யாருக்கிட்ட நான் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
இது இது ரெண்டும் தான் மனுஷனுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய பாடம். ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா.
இந்த ரெண்டு பாடத்தையும் இந்த கார்த்திகை பூரம் மூணும் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க யாருன்னா மேஷ ராசி மேஷ லக்னம், விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவங்க.
ம். ம். ம்.
நல்லா கவனிங்க.
ம்.
கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நான்கு நட்சத்திரம் இருக்கா?
ம். ரேவதி நாலு.
இவங்களுக்கு செவ்வாய் கர்மாவா? இவங்களுக்கு ஹீரோ வில்லனா இருப்பாங்கல்ல, காட்ஃபாதராகவும் ட்ரைட்டராகவும் இருப்பாங்க இல்லையா, அதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறவங்க ரெண்டு வீடு.
ம். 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 ம்.
ஒன்று மேஷ வீடு, இன்னொன்று விருச்சிக வீடு.
ம்.
மேஷ வீட்டை லக்னமாகவோ ராசியாகவோ கொண்ட மக்கள், உறவினர்கள், நண்பர்கள், அல்லது விருச்சிக ராசிய ராசியாவோ விருச்சிக லக்னத்திலேயோ பிறந்த வட்டாரம்.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி செவ்வாய்க்கு மூணு நட்சத்திரம் இருக்கு.
ம்.
என்னன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம்.
ம். ம். ம்.
செவ்வாயுடைய மூன்று நட்சத்திரம் மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம்.
சரி.
இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த நான்கு நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வாழ்க்கையில நான் சொன்ன மாதிரி ஹீரோ வில்லன்ற முக்கியமான ரோலை பிளே பண்றவங்க அந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள்.
ம். ஓகே.
யாரு? மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம்.
ம்.
இப்போ இனிமே நடக்க போறவங்களால இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் கவனமா இருக்க முடியும்.
ம். ஆமா.
ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்தவங்களால எவிடன்ஸ் இல்லாத செக் பண்ண முடியும்ல.
ம். ம்.
புரியுது.
பாதிப்பெல்லாம் கடந்து வந்திருப்பாங்கல்ல.
ஆமா.
இப்போ ஒரு நாற்பது வயசு இருக்கலாம், இப்போ ஒரு ஐம்பது வயசு இருக்கலாம்.
ம், ம்.
அவங்க அவங்க வாழ்க்கையில நல்லது பண்ணவங்க இருப்பாங்க, கெட்டது பண்ணவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அதில் ஒரு ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேராவது மேஷம் விருச்சிகம் ராசி லக்னமாக கொண்டவங்க, மிருக சீரிஷம் சித்திரை அவிட்டம், இந்த மூன்று நட்சத்திரத்தை கொண்டவங்க வந்துருவாங்க.
ம். ம், ம். ம். ம்.
அது இல்லாமல் இந்த கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணவங்க பண்றவங்கள ரெண்டு பேர்.
ம்.
ஒன்று இளைய சகோதர சகோதரி, அதாவது அவங்களுக்கு அடுத்து பிறந்தவங்க, இல்லைன்னா கணவர் கணவர் ஓகேங்களா?
ம். ஆமா. ம்.
இல்லைன்னா பங்காளி, கசின் பிரதர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பங்காளி, இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி.
ஓகே. ஆமா. ம்.
ஓகேங்களா? ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டியில் லாக் ஆகுறதுன்னு இருக்குல்ல, சொத்து வாங்குறது, சொத்து விற்கிறது, பார்ட்டிஷனு, ரொம்ப வருஷமா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு இருக்கிறது பார்த்தீங்க, அந்த மாதிரியான சிக்கல்.
ம், ம், ம். விக்கிறது. ம். ம்.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் உத்தியோகம்.
ம். தொழில்.
ஓகேங்களா? ஏன்னா எல்லாரும் சொந்த பிஸ்னஸ் பண்ற நிலையில இல்லை, முக்கால்வாசி பேர் இன்னும் ஜாபுக்கு போற நிலையில தான் இருக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி இந்த இவங்களால அவங்களோட உத்தியோகத்தை மறக்கவே முடியாது, மற்றவங்க மாதிரி கிடையாது அவங்களுக்கு.
ம். ம், ம்.
ஓகேங்களா? மிகப்பெரிய, அதாவது நான் எல்லாம் பாசிட்டிவ் நெகட்டிவ் சைட்லேயே எல்லாம் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம்.
நான் சொல்ல ஒரு விஷயத்துக்குள்ளே போயிட்டு வெளியே வந்து வந்துட்டு எப்பா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு விடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும் அவங்களுடைய உத்தியோக வாழ்க்கையெல்லாம்.
ம். ம்.
அதெல்லாம் கடந்தவங்களுக்கு தான் தெரியும்.
ம், ம், ம்.
ஓகேங்களா? கார்த்திகை நட்சத்திரம், பூரம், மூலம், ரேவதி, நான் இந்த நான்கு நட்சத்திரத்தை சொல்கிறேன்.
பூரமா.
இப்போ இப்போ இந்த ஒரு நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இனிமே ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்க போறாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து நம்மகிட்ட வராங்க.
ம்.
அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், கெரியரை பார்த்து ஒழுங்காக சூஸ் பண்ணணும்.
ஆமா.
ஏன்னா ஏற்கனவே கெரியரை தப்பு தப்பாக சூஸ் பண்ணி போகக்கூடாத தொழிலுக்கெல்லாம் போய் அந்த மாதிரி ஜாப்ல உருண்டு பிறண்டு அசிங்கப்பட்டு சின்னப்பட்டு வாழ்ந்தவங்கெல்லாம் உங்க இதே மாதிரி நட்சத்திரத்தில் உங்களை மாதிரி ஜாதக அமைப்பில் கொண்டவங்க இருக்கிறாங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கன்னு நம்ம சொல்கிறோம்.
போய். ம். ம்.
ஓகேங்களா? இதுதான் அனுபவம். இது அனுபவமாக தான் நீங்கள் அப்சர்வேஷன் மூலியமாக தான் உணர முடியுமே ஒழிய நீங்கள் வந்து டூ ப்ளஸ் டூ ஃபோர்ன்ற மாதிரி டெரைவ் எல்லாம் பண்ண முடியாது.
ம். ம். ஓகே.
ஸோ இப்போ இதுதான் நம்மளுடைய கர்மாவுக்கும் நம்மளுடைய பிறவிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
ம்.
இது வந்து வெறும் கார்த்திகை பூரம் மூலம் ரேவதிக்கு மட்டும் கிடையாது.
ம்.
எந்த நட்சத்திரம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுக்குன்னு ஒரு கர்மா இருக்கு இல்லையா, அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலியமா நல்லது தீயது இவங்களை சுத்திலும் இந்த வடிவேல் சொல்லுவார்ல, ஒரே குடும்பத்துக்கிட்ட தான் சிக்கியிருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி இவங்களை சுத்தி சுத்தி அந்த ஆட்கள் தான் இருப்பாங்க.
ம். ஆமா. ம். ம், ம், ம்.
அதை உங்களால் அனுபவபூர்வமாக உணர முடியும். உணர்ந்தவங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம்.
ஓகே. ம்.
இயற்கையின் கட்டாயத்துக்கு அப்பாற்பட்டு விருப்பு வெறுப்பு சார்ந்து, ஆசை சார்ந்து, பேராசை சார்ந்து நீங்க செய்யற அத்தனையும் பதிவு தான், அத்தனையும் கர்மா தான்.
ம். ம்.
நல்லா பிரியாணி, கறி குழம்பு எல்லாம் நான்வெஜ்லாம் சமைப்பாங்க.
ம்.
சமைச்சு அப்படியே கொதிக்க கொதிக்க வந்து இறங்கும், ஹாலில் வந்து இறங்கும்.
ம்.
ஆனால் அது எதுவுமே உனக்கு கிடையாது, உன் கண்ணு முன்னாடி அதை சாப்பிடுவாங்க, நீ அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
சொல்லுங்க, அது எவ்வளோ பெரிய டார்ச்சர்.
ஒரு பிறவி அடுத்த பிறவி அடுத்த பிறவினா அதோட பதிவுகள் சுமந்துக்கிட்டே தான் நம்ம வருவோம்.
ம்.
எதை எடுக்கணும் எதை விடணுன்றதெல்லாம் அந்த ஆன்மா தான் முடிவு பண்ணுது.
முடிவு பண்ணு.
மற்றவங்க நம்மளை கவனிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வந்து தப்பு பண்ணால் மாட்டிப்போம், பேரு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்ணாமல் அவங்க இருக்கிறாங்கப்பா.
ம். ம்.
செயல் ரீதியாக அவங்க தப்பு பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் அவங்களோட சிந்தனை இன்னுமே மைண்டை ஓப்பன் பண்ணி படிக்கிற மெஷின் எதுவும் வரல. அப்போ எண்ணத்துக்குள்ள என்னென்னலாம் ஓடுதுன்னு அவங்கவுங்க வாயை திறந்தாதான் தெரியும்.